நான் இன்றைக்கி எடுத்துக்கொண்ட தலைப்பு சாம்பார். நம்ம சாம்பார் அப்படின்றது வந்து ஜெமினி கணேசனை சாம்பாருன்னுவாங்க. இப்போ ம பள்ளிக்கூடத்தில் படிக்கிற காலத்துலேயோ போடா சாம்பார் அப்படின்னு இந்த மாதிரி கேலியாக பேசுவாங்க, சாம்பார் சாம்பாருன்னு. ஆனால் சாம்பார் அப்படின்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அது வந்து நம்மளை நாம் எல்லாம் இந்துக்கள் எல்லாம் வணங்கக்கூடிய இறைவனுடைய பெயர் அது. இது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இப்போ சாம்பார் அப்படின்றத நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆங்கிலத்திலேருந்து தான் இதெல்லாம் கண்டுபிடிச்சி எடுக்க முடியும். ஏஐஓயுஇன்ற ஒரு அஞ்சு எழுத்து வச்சுக்கிட்டு இந்த அஞ்சு எழுத்தினுடைய உயிர் எழுத்துன்னு சொல்லக்கூடியதை இதை ஒவ்வொரு இடத்துல போடும்போது ஒவ்வொரு இது வரும் விஷயங்கன்றதெல்லாம் சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்னால் வீடியோலாம் அதை ஒட்டி தான் இருக்கும். இப்போ சாம்பார் அப்படின்றத நல்லா பாருங்கள். சாம்பியன் யார் நம்மளுக்கு சாம்பியனு? நம்மளுக்கு ஈசன் தான் சாம்பியன். கடவுளில் எல்லாருக்குன்னா பெரிய சாம்பியன் யாருன்னா கடவுள், அவர் ஈசன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் அவருக்கு வந்து சாம்பியனுன்னு சொல்கிறது. சாம்பியனுன்றதுனால தான் அவரை வந்து இந்த சா சாம்பியனுன்ற வார்த்தையில் கடைசியில் ஐஓஎன் அப்படின்ற மூணு எழுத்தை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஐஓஎன் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா சாம்பு அப்படின்னு வரும். இது பக்கத்தில் ஏ போட்டிங்கன்னா சாம்பா. சாம்பான்னாலும் ஈ ஈசனை தான் குறிக்கும். நீங்கள் அதை அழுத்தமாக அப்படி குறிக்காமல் கொஞ்சம் சுருக்கி படிச்சிங்கன்னா சம்பா அப்படின்னு, அரிசியில் சம்பா அரிசின்னுவாங்க. சம்பான்னா எல்லாருக்கும் அதாவது என்னமோ சம்பான்னா சம்பான்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதுவும் சாம்பியன் தான். அந்த குண்டு அரிசின்றது தான் சாம்பியன். அதில் தான் வந்து மனிதனுடைய ஏழைகளுக்கெல்லாம் உணவு அளிக்கக்கூடிய குண்டு அரிசி, விலை குறைவான அரிசி, அதிக மகசூல் தரக்கூடிய அரிசி அப்படின்றதுனால தான் அது சம்பா அப்படின்னு கூட பேர் வச்சுருப்பாங்க. இப்போ சாம்பியன்ன்றதில் ஐஓஎன் எடுத்துட்டிங்கன்னா சாம்பு, சாம் சாம்பு அப்படின்றது சாம்பாரனுடைய முதல் மூணு எழுத்து அப்படின்றங்க. இப்போ பார் அப்படின்றது பார்வதி, பார்வதி அப்படின்றது. பார் அப்படின்னா உங்களுக்கு பாரா, பாரா அப்படின்றதுன்னா பாரான்றது மிக உச்சக்கட்ட பாதுகாப்பு பாரா. அதனால தான் பாரா மிலிட்டரின்னு சொல்லுவாங்க, மெடிக்கலில் பாரா மெடிக்கல்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாரா அப்படின்ற வார்த்தையில் ஒரு ஈன்ற வார்த்தையை அந்த ஏன்ற வார்த்தையை ரிமூவ் பண்ணிவிடுங்க, பார். சரி, பாருன்னா என்ன? உச்சக்கட்ட ப்ரொடெக்டு, அதாவது அல்டிமேட் ப்ரொடெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ பார்வதி அப்படின்றது நம்ம ஈ ஈசனுடைய மனைவியை குறிக்கும். அதனால் அந்த அதுக்கும் விளக்கம் சொல்லிடுறேன். இந்த சாம்பார் அப்படின்றது தான் இது. சாம் ப்ளஸ் பார், சாம்பார் அப்படின்னா எல்லாத்தையும் நம்மளை காக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உச்சக்கட்ட அல்டிமேட்டு சூப்பர் ஸ்டாரு ப்ரொடெக்டர் அப்படின்னு சொன்னால் அது ஈசன் தான். ஈசனுக்கு அப்புறம் தான் மற்றவர்கள்லாம். ஏன்னா எல்லா கடவுளுக்குமே பிரச்சனைன்னா ஈசன்கிட்ட தான் போய் அவர்கிட்ட முறையிடுவாங்க. அதனால் சாம்பார் அப்படின்றது, பார்ன்றது பாரா, சாம்புன்றது சாம்பியன் அப்படின்றது. இந்த எழுத்தில் இருக்கிற ஐஓ எண்ணை தூக்கிடுங்க. அதில் பாரான்றதில் ஏவை எடுத்துட்டிங்கன்னா சாம்பார். சாம்பாருன்னா என்ன?
அதாவது என்னை காக்கக்கூடிய இறைவனே, என்னை காக்கக்கூடிய மிகப்பெரிய, அதாவது அல்டிமேட் ஸ்டாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அல்டிமேட் ப்ரொடெக்டர் அப்படின்றது தான் நம்மளுடைய ஈசன். அதனால தான் அது சாம்பார்ன்றது. ஆனால் காலப்போக்கில் இந்த இறைவனை கேலி பண்ணுறது, இறைவனுடைய பெயருங்களெல்லாம் சொல்கிறதெல்லாம், அதாவது அதற்குரிய அர்த்தமே இல்லாமல் போயா சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை திட்டிட்டு போயிடுறோம். ஜெமினி கணேசனை சாம்பார் அப்படின்னே சொல்லுவாங்க. அப்போ ஜெமினி கணேசன் வந்து அல்டிமேட்டு ப்ரொடெக்டரா, சினிமா உலகத்தை கட்டி காத்தவரா அப்படின்னா அப்படி இல்லை. இவங்க ஏதோ அது கேலி பொருள் அப்படின்றதுனா மாதிரி நினச்சிக்கிட்டு சாதாரணமாக சொல்லிடுவாங்க. ஆனால் உண்மையிலே சாம்பாருன்றது அது வந்து மிகப்பெரிய பாதுகாவலனாக இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பான கடவுளை குறிக்கிறது தான். அதனால் சாம்பியன்ன்றதில் மூணு எழுத்தை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா கடைசியில் சாம், பாராவில் வந்து மூணு ஒரு எழுத்தை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா பார், சாம்பார் அப்படின்றது. இப்போ பார்வதிக்கு கூட அதுதான் கதை. என்னென்னா உணவு உணவுப் பொருளில் எல்லா பொருள்களிடையும் அல்டிமேட் யாரா அப்படின்னா தண்ணி தான். வத்தி அப்படின்னா தண்ணி, வாட்டர் அப்படின்ற வார்த்தையில் கடைசியில் ஆறை ரிமூவ் பண்ணிட்டு படிங்க, வத்தின்னு வரும். அப்போ பார்வதி அப்படின்றதுல பாரான்ற இதில் ஏ எடுத்துட்டு ஏ எடுத்துட்டு பாருன்னு படிக்கணும். வாட்டருன்ற படத்தில் ஆறு எடுத்துட்டு வாத்தின்னு படிக்கணும். அதுதான் பார்வதி. அப்போ நீர் தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய பாதுகாக்கக்கூடியது. மற்றதெல்லாம் அதான் ஒருவன் மனிதன் வந்து ஒரு பத்து நாளைக்கு கூட கடலில் கூட கிடப்பான், எங்கேயாவது இருப்பான், தன்னுடைய சிறுநீரகத்தை குடிச்சிக்கிட்டு இருந்திருப்பான், கடலில் உப்பு தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருந்திருப்பான். இல்லைன்னா தண்ணியை குடிக்காமல் கூட பத்து நாள் உயிர் வாழ முடியும். தண்ணி குடித்தா இருபது நாள் கூட வாழ முடியும். தண்ணி தான் மிகப்பெரிய இது அப்படின்றது. அதனால தான் பார்வதி அப்படின்னு சொல்கிறது. சரி, இப்போ நம்ம அந்த அந்த சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் பார்க்கலாம். இங்கே வந்து சாம்பார் அப்படின்றதுக்கு விடை விடை இதுதான். சாம்பியன் பாரா, சாம்பியன் பாரா அப்படின்னா பாரா சாம்பியன் அப்படின்ற மாதிரி அதுதான் ஈசனை குறிக்கக்கூடிய சொல்லு தான் சாம்பியன் பாரா அப்படின்றதனுடைய ரெண்டு எழுத்துக்களை, கடைசி எழுத்துக்களை ரெண்டு கட் பண்ணி சேர்த்திங்கன்னா சாம்பார்னு வரும். இதுதான் அது சீக்ரெட்.